om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இனி நடக்க போகிற எந்த விஷயத்திற்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். உன்னிடம் இந்த நல்ல செய்தியை சொல்லி உனக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி முடிக்க தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கை போரில் எத்தனையோ சொல்லம்புகள் உன்னை நோக்கி வரும்போதெல்லாம் அதை தடுத்து நிறுத்தும் கேடயமாக நான் தான் இருந்தேன். நீ அமைதியோடு உனக்கான வேலைகளை செய், உன் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன உன் அப்பன் முருகன் இப்போது நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றி உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்காக தான் உன் வீடு தேடி வந்துள்ளேனேன் செல்வமே. எல்லா மனிதரும் வாழ்க்கையில முயற்சி செய்யணும். ஆனால் முயற்சிகள் எதன் மீது இருக்க வேண்டும், எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது மிகவும் அவசியம் அல்லவா? நானும் முயற்சி செய்கிறேன், நானும் பயிற்சி செய்கிறேன்னு சும்மாவே கடுமையாக வேலை செய்து கொண்டே இருக்கக்கூடாது. கடுமையாக முயற்சி செய்வதை காட்டிலும் தன்னுடைய தகுதியாலும் திறமையாலும் தன்னுடைய தனித்தன்மையாலும் செய்யக்கூடிய வேலைகளை மிக சிறப்பாக செய்வதுதானே வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும். எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய நீ நிச்சயமாய் உன் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றே தீருவாய். கவலை கொள்ளாதே என் செல்வமே. எந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னால ஒரு முறைக்கு பத்து முறை கூட சிந்திக்கலாம். ஆனால் செய்ய ஆரம்பித்த பிறகு ஒரு நொடி கூட அதை பற்றி சிந்திக்க கூடாது. உன்னுடைய கவனம் முழுவதும் அதை சிறப்பாக செய்து ஜெயிப்பதில் மட்டும்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய நேற்றைய கேள்விக்கான, அதாவது உன் மனசுல நேற்று இருந்த கேள்விகளுக்கும் உன் வாழ்க்கையில நீ அடைஞ்ச தோல்விகளுக்குமான காரணங்களை கண்டுபிடித்து விட்டால் நாளை நிச்சயமாய் நீ வெற்றியை பெற்றுவிடலாம் என் செல்வமே. அதை விட்டுட்டு ஐயோ நான் தோத்து போயிட்டேன், என் மனசு கஷ்டமாக இருக்கேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா எதுவும் சரியாக போவதில்லை. நீதான் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கும் உனக்கான வெற்றிகளை பெறுவதற்கும் முயற்சியை தொடர வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்போதுமே நல்லவங்களோ கெட்டவங்களோ யாருக்காவது எதையாவது கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீயும் கற்பதற்கு வெட்கப்பட்டு தலை குனிந்து விட்டால் அடுத்து கரையேறதுக்கு தலை நிமிரவே முடியாது. யார் எந்த விஷயம் சொன்னாலும் யார் எதை கற்றுக் கொடுத்தாலும் அதை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக நீ இரு. உன் வாழ்க்கையின் முடிவை பற்றி சிந்திக்காதே. முயற்சியை பற்றி மட்டும் சிந்தனை செய்தால் இந்த உலகமே உன் வசப்படும் என் செல்வமே. காலங்கிறது நீ பயந்தாலும் ஓடும், பணிந்தாலும் ஓடும், துணிந்தால் மட்டும்தான் உன் பின்னால ஓடி வரும். உன்கிட்ட இல்லாத உன்னை நினச்சி நீ வருத்தப்படவும் வேணாம், அடுத்தவரிடம் இருக்கும் ஒன்றை நினைத்து நீ பொறாமைப்படவும் வேண்டாம். உன்கிட்ட இருக்கிறத வச்சு உன்னுடைய லட்சியத்தை எப்படி அடைவதில் என்பதில் மட்டும் சரியாக நீ சிந்தனை செய்தால் போதும். உன்னுடைய சிந்தனைகளில் சில மாற்றம் வந்தாலே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்துவிடுமேன் செல்வமே. நீ யோசிக்கிற விதத்தையும் நீ சிந்திக்கிற விதத்தையும் தான் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். அதுக்கு பிறகு பாரு, நிச்சயமா நீ வெற்றியை தொற்று விடலாம். உனக்கான வாழ்க்கையில் எது நல்லதோ அதை உனக்கு தருவதற்காக உன் அப்பன் முருகன் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எந்த சூழ்நிலையிலும் உன் மனசை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழகு. ஏன்னா அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லைதானே.
சில பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு புத்தகங்கள் என்ன எதுவுமே தேவையில்லை. அதற்கு நல்ல புத்தி புகட்டக்கூடிய மனிதர்கள் உன் அருகில் இருந்தால் போதும். ஒரு சிலர் இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யறதுக்கும் மற்றவங்களை கீழிறக்கி காட்ட வேண்டும் எனவும் வேலைகளை விழுந்து விழுந்து செய்வார்கள். நீ அப்படிப்பட்ட ஆளாக இருந்து விடாதே. நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து இனிமேல் நீ ஜெயிக்கும்படியும் உன் வாழ்க்கையில் வரலாறு படைக்கும்படியும் தான் நான் மாற்றுவேன் என் செல்வமே. பிறகு செலவழிச்சிக்கலாம்னு நினச்சி நீ பணத்தை சேமித்து வைக்க முடியாதுன்றது தானே வாழ்க்கையின் யதார்த்தம். உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் சேர்த்து வச்சியோ அதற்கும் அதிகமாகவே உனக்கான நல்லதை உன் வாழ்வில் நான் வரவழைத்தே தீருவேன். வாழ்வில் என்ன நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக நீ இரு. ஒரு பகைவனால் உன் வாழ்க்கை அழிந்து போகுமோ என யோசிக்க வேண்டாம். பகைவனால் ஏற்படும் தீய தீமைகளை விட அடக்கமில்லாத மனிதர் மூலமாக வரும் தீமைகள் தான் அதிகம். நீ எப்போதும் அடக்கத்தோடும் பணிவோடும் துணிவோடும் உன் வேலைகளை செய்யப்பார். ஒரு தவறு நடந்துருச்சுன்னா பிள்ளைகளை உனக்குள் இருந்துதான் தேட வேண்டுமே தவிர மற்றவர்களிடமிருந்து தேடி போகாதே என் செல்வமே. எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாக நடத்தி குடிக்க உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். நான் மனசு வச்சேன்னா புற்களை கூட முட்களாக மாற்ற முடியும். கவலையும் உனக்குள்ளிருந்து விலகி போய் சலிப்பாக இல்லாமல் சளைப்பாக இல்லாமல் சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்தில் மாறத்தான் போகிறது. அன்பு நிறைந்த நெஞ்சமாகிய உன் மனதிற்கும் உன் அப்பன் murugan என்னுடைய மனதிற்கும் பாலமாக நீ நினைச்ச நல்லதையெல்லாம் நான் நடத்தி முடிக்க போறேன். இனிமே நீ கவலையே பட வேண்டாம். உள்ளத்தில் அன்பும் மற்றவர்களிடம் ஆறுதலாய் அரவணைப்பாய் பேசக்கூடிய பேச்சும் உன்னிடம் இருக்கும்போது நீ எப்படி ஜெயிக்காம போவ? நிச்சயமாக உன் வாழ்வில் நீ உயர்ந்த நிலைக்கு வருவாய். உனக்கான காலம் வரும் வரையிலும் கொஞ்சம் காத்திருந்தால் மட்டும் போதும் என் செல்வமே. அது வரைக்கும் உன் கஷ்டங்களை யாரிடமும் சொல்லாமல் உன் அப்பன் murugan என்னிடம், அதாவது உன் மனசுக்குள்ளே இருக்க என்னிடம் மட்டும் சொல்லி பூட்டி வை. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாகும். உன் வாழ்க்கையில உன்னையும் உண்மையான அன்பையும் நிறைந்திருக்கக்கூடிய ஆளாக நான் இருக்க போறேன். இனி எல்லாமே உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையாகவே இருக்க போகிறது என் செல்வமே. மற்றவர்களுக்கு பேசாதவன் செய்வதை விட மற்றவர்களுக்காக வாரி வாரி தன்னுடைய கடமைகளை செய்பவன் முயன்று ஜெயிப்பதுதான் சிறந்ததானதாக இருக்கும். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே ஒருவர் நீ மட்டும்தான். நீ மனசு வச்சினா நிச்சயமாக உன் வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். உண்மை என்னன்னா, அன்போடு இருந்தால் யானையை கூட அடக்கி விட முடியும். ஆனால் அதிகாரத்தின் மூலமாக ஒரு சிறு எறும்பை கூட பணிய வைக்க முடியாது என்பது தானே உண்மை.
நீ எந்த இடத்துல இருந்தாலும் நீ வாழ்ந்த வாழ்க்கையை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. என்ன யார் இருந்தாலும் இல்லாட்டியும் உன் வாழ்க்கையை பாதுகாக்கும் பொறுப்பை என்னிடம்தானே ஒப்படைத்திருக்கிறார். நீ செய்த விஷயத்தை உன் அப்பன் முருகன் நான் சிறப்பாய் நடத்தி முடிப்பேன். அடுத்தவர்களின் துணை கொண்டு உன் வாழ்க்கையை வாழணுங்கிற அவசியம் உனக்கு தேவையில்லை. நீ யாருக்கெல்லாம் பதில் சொல்ல நினைச்சியோ, யார் கண் முன்னாலெல்லாம் வாழ்ந்து காட்ட ஆசைப்பட்டியோ அவர்களெல்லாம் இப்போது பார்க்க போகிறாய். அவர்கள் கண் முன்னால் நீயும் ஜெயித்து நிற்கப் போகிறாய். உன் மனசுல என்ன நினைக்கிறேன்னு உன்கிட்ட எந்த கருத்தையும் கேட்காமல் மற்றவர்கள் முடிவு எடுத்தார்களேயானால் அதை கண்டு உனக்கு மதிப்பில்லாத வாழ்க்கை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாயே ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இப்போது இங்கு இருக்கும் இடத்திலிருந்தே உனக்கான கண்டிப்பு அதிகரிக்கத்தான் போகிறது. கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கும் நல்வாழ்க்கையை வாழ்வதற்கும் எல்லா வகையிலும் உன் அப்பன் முருகன் நான் துணை நிற்பேன். உன் மனவேதனை தான் என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக மாறப்போகுது. அதாவது நீ மனவேதனைப்படுவதையும் கஷ்டப்படுவதையும் சரி செய்யி உன் அப்பன் முருகன் உனக்கான நல்வழியை காட்டப் போகிறேன். சில எண்ணங்கள் உனக்குள் சங்கடத்தை கொடுத்தாலும் கூட அப்பன் முருகன் நான் உன்னை காப்பாற்றுவேன் என நம்பி வணங்கி வாழ்ந்து வரும் உன் வாழ்வில் சங்கடங்களை எல்லாம் போக்கி சந்தோஷத்தை தருவதற்கு தயாராக வந்துவிட்டேன். இனி நல்லதே நடக்கும். நீ என்னிடம் வைச்ச வேண்டுகோள் எல்லாமே இப்போது பலிக்கப் போகிறது. நல்லதே நடக்கும் என நம்பி உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் போதும். நீ அனுபவிக்கும் கஷ்டங்களை விட பல மடங்கு இன்பத்தை உன் அப்பன் முருகன் நான் உனக்கு தருவேன் என் செல்வமே. நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்திற்கான பாதைகளை அடுத்தடுத்து தொடப்போகிறாய். இனி நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பாதைகள் அடுத்தடுத்து உன் கண்முன்னே விரிந்து கிடக்கப் போகிறது. அத்தனையும் நீ பார்த்து கொண்டே உன் வாழ்க்கையை ஜெயிக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு என் செல்வமே. இனி எல்லாமே உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையின் ஆசைப்படி நீ எதிர்பார்த்தது போல்தான் நடக்கும்.